ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ மூவிக்குள்ளே போகலாம். நேற்று என்ன பார்த்தோம்? அந்த ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட என்னதும் ஹீரோயினுக்கு வந்து எல்லாம் ஞாபகம் வந்துச்சுல, அதோட தானே முடித்தாங்க. ஹீரோயினுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்ன இவன்ட்ட நம்ம எப்பட்றா பேசுகிறது, எப்படிலாம் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோடு போயிட்டுருக்கா. ரொம்ப எம்பாரசிங்காக ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. அப்போ வந்து ஹீரோ கேட்குறான், எதுக்கு இப்படி நீ போயிட்டுருக்க, எதுவும் என்கிட்ட இருந்து மறைக்கிறியா, ஏதாச்சும் சொல்ல வேண்டியது இருக்கா, சொல்கிறதா இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து ஹீரோயின் வந்து பதட்டப்பட்டு அவன் மேலேயே போய் விழுந்துடுறான். விழுந்தோடனே அவனுக்கு வந்து ஒன்றுமே புரியல, அவளை பார்த்தபடியே நிற்கிறான். அப்புறம் ஹீரோயினுக்கு இது என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பாட்டு பதறி அடித்து ஓடிடுறா. இவன் அது அதிர்ச்சியிலேயே இன்னும் இருந்துக்கிட்டு அதுலேருந்து மீள முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்கான், எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயின் ஏற்கனவே நடந்ததே என்னால் இது பண்ண முடியலை, இப்போ இது வேற நடந்துருச்சா, இது எப்படி நடந்துச்சு, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து புலம்பிகிட்டு இருக்கா. இப்போ ஹீரோவும் அவனோட ரூம் கிளம்புறதுக்காக காரை எடுத்துக்கிட்டு போகிறான். போகிற வழியில் சரியான மழை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா காரு திடீர்னு ஸ்டக் ஆகி நின்று போயிருச்சு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டுருக்கான். இங்கே ஹீரோயின் வந்து ஹீரோவை நினச்சிக்கிட்டு மழை வேற பெய்யுதே, ஹீரோ எப்படி வீட்டுக்கு போயிருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்புறம் ஃபோன் பண்ணி பார்த்தா அவன் வந்து நான் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றான். அவன்கிட்ட எதுவும் சொல்லலை. இவளுக்கு ஒன்றும் புரியலை, இப்படி மழை பெய்யுதே கண்டிப்பாக ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு அப்புறம் அங்கே பார்த்தா அவளுக்கு வந்து கனவுலலாம் தோணுது, அவனுக்கு வந்து திடீர்னு கார்லேயே மயக்கம் போட்டு விழுந்து ஆம்புலன்ஸ்லலாம் ஏறுற மாதிரி அதை இவ பேட்டி பண்ணுற மாதிரி நினச்சி பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு கொடை எடுத்துகிட்டு அவனை பார்க்குறதுக்காக அங்கே போகிறான். போய் பார்த்தா அங்கே வந்து ரொம்ப தூரம் வந்து ஆளே காணோம். இவன் லைட் அடித்து பார்க்குறா, அந்த காரே கண்ணில் படுற மாதிரியே தெரியலை. அதனால அப்புறம் கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் நடந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து பார்க்குறா. அப்புறம் தூரத்தில் வந்து அவன் காரில் இருக்கிற மாதிரி தெரியுது. தெரிஞ்சோடனே இவ கார்கிட்ட போயிட்டு கதவை தட்டி பார்க்குறா. இவன் தட்டி பார்த்தோன்னே அவள் என்ன பண்ணிச்சிட்டான், அவள் வரான்னு தெரிஞ்சுக்கிட்டு தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டா. இவன் நேராக காரை திறந்து உள்ளார போய் உக்காந்துக்கிட்டு அவனை எழுப்புறா, எந்திரிங்க எந்திரிங்கன்ட்டு. அவன் வந்து அதுக்கப்புறம் தான் பொறுமையாக எந்திரிச்சு நீ எப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இவ அதுக்குள்ளேயும் உங்களுக்கு எதுவும் இல்லையில, நீங்கள் எதுவும் கஷ்டப்படலைல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். போகலாமா, எதில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்கவும் கொடையில் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. கொடையை எத்தனை கொடை வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஒரு கொடை தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. சரி எங்கே போகிறதுன்னு என்னோடய வீட்டில் வந்து தூங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. இவன் அதெல்லாம் சரியாக வராது, சரி உன் ஃபோனை கொடு, யாருக்காச்சும் கால் பண்ணுவோம்னு ஃபோனை கேட்குறான். அவள் ஃபோனு என்ன ஆயிடுச்சுன்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சரி இதை வாங்கினது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனையும் அவன் திருப்பி கொடுத்துட்றான். திருப்பி கொடுத்ததுக்கப்புறம் சரி அன்னைக்கு நடந்தது சாரி, என் மேலே தான் தப்பு, நான் அன்னைக்கு வந்து ரொம்ப குடிச்சிருந்தேன், அதனால என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு அது ஹீரோ வந்து எதுவுமே சொல்லாமல் அங்கிட்டு திரும்பின மாதிரி இருக்கிறான். இவளுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. நம்ம பண்ண தப்பு தானோ, இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, சரி வாங்க நீங்கள் வந்து என் வீட்டில் வந்து தூங்குங்க, உங்களை இங்கே விட்டுட்டு போக எனக்கு வந்து மனசில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு வந்து ஹீரோ சொல்கிறான், அதெல்லாம் சரியாக வராது, நான் இங்கேயே தூங்கிக்கிறேன், எனக்கு காரில் வந்து சீட் இருக்குது, அதை சாஞ்சி படுத்து நான் இங்கேயே தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். அதுக்கு ஹீரோயின், இல்லை இந்த காருக்குள்ளேயே தூங்கி தூங்கி ஏதாச்சும் பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுறது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கா. அதுக்கு ஹீரோ அதெல்லாம் சரியாக வராது, சரி நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணுறான். தூங்குற மாதிரி தூங்க போகிறீங்களா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சரி நானும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. தூங்க ஆரம்பிக்கும் போது ஹீரோ லைட்டாக முழிச்சு பார்த்துட்டு, நீ வேணா அன்னைக்கு வந்து போதையில் இருந்திருக்கலாம், ஆனால் நான் வந்து இதாக தான் இருந்தேன், எனக்கு வந்து அன்னைக்கே உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இவ தூங்கவும் அவளுக்கு வந்து அந்த பின்னாடி இருக்க பிளாங்கெட்டை எடுத்து போட்டி விட்டு அவளை வந்து பார்த்துட்டே உட்காந்துருக்கான். பார்த்துட்டே உட்காந்துருக்கும் போதே அவன் நிறையா இது நினச்சி பார்த்துட்டு அவன் நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதோட ஹீரோயினும் நல்லா தூங்கிட்டா. சரின்னு மறுநாள் என்ன ஆயிடுச்சுன்னா ஹீரோயின் வந்து முழிச்சு பார்க்குறா. அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்குறா. ஆனால் வந்து ஹீரோவை காணோம். இப்போ பாருங்க, அவன் போனது கூட தெரியாமல் இது எப்படி தூங்கிட்டு கிடக்குன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் அவன் வந்து எங்கடான்னு வெளியில எழுந்திரிச்சு பார்க்குறா, காணோம். பின்னாடி போய் அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்குறா, அப்பையும் காணோம். இவன் நம்மளை விட்டுட்டு எங்கே போனான், சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயும் போயிட்டானா, இல்லை நம்மளை இங்கேயே தன்னந்தனியாக விட்டுட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டு புலம்பிகிட்டு இருக்கா. அப்புறம் பார்த்து தான் அவன் வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வர்றதுக்காக டவுனுக்கு போயிருக்கான். அந்த மெக்கானிக் கூட வந்துக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம், இவன் எப்படி சீக்கிரமாக எழுந்திரிச்சு போனான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த மெக்கானிக் வந்து கேட்குறான், ஏம்மா இந்த காலத்து கப்பல்ஸ்க்கெலாம் அறிவே இல்லையாம்மா, இந்த மாதிரி நேரத்தில் வந்து இப்படி வந்து மழை பெய்யுதுன்னு கூட தெரியாமல் எதுக்குமா கார் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெக்கானிக் திட்டுறான். அதுக்கு வந்து ஹீரோயின் சொல்கிறா, இல்லை தெரியாமல் வந்துட்டோம், எப்படியாச்சும் சரி பண்ணி கொடுங்க, நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், இப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்கிறான், உனக்கு பசி எடுக்குதா, இல்லை தனியாக இருந்தது உன்னை தனியாக விட்டு போனது சாரி, பசி எடுக்குதா, இந்த கார்ன் வச்சுருக்கேன் அதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவன் மெக்கானிக் கேட்குறான், நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸா, லவ்வர்ஸ்னால் வீட்டில் வச்சுக்க வேண்டியதை நம்ம எதுக்குமா காரை எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை நாங்கள் லவ்வர்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெக்கானிக்கிட்ட ஹீரோயின் சொல்லிட்டு அந்த கார்னை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவளோட செயின் வந்து அவன் கொடுத்துருப்பான்ல, அதை வச்சு யோசித்து பார்த்துக்கிட்டு அந்த ஆன்லைனில் வந்து சும்மா கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணிவிட்டு அந்த அவளோட ஒர்க்கை பார்த்துட்டு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து ஹீரோயின் வந்து அவங்க அக்காவை பார்க்க போயிட்டு எப்படி வந்துச்சு என்னன்னு விசாரிக்கும் போது அவங்க அக்கா சொல்கிறாங்க, இந்த லவ் ஸ்டோரி வந்து சூப்பராக இருந்துச்சு, நீ எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்க, அடுத்து என்னதான் நான் வைக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் சொல்லிடுறா, அது வந்து ஹாப்பி எண்டிங்காக தான் முடிய போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ நானும் இது வந்து இவ்வளோதுக்கு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் இவ்வளோதுக்கு நீ கொண்டு போனதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்காக்காரியும் பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் இல்லை இதில் என்னோட இதுவும் இல்லை, உங்கள் தம்பி சொன்ன லவ் ஸ்டோரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த அக்காக்காரி என்ன பண்ணுறா, ஹீரோயின் கிட்ட வந்து ஒரு செண்டு பாட்டிலை கையில் கொடுத்து, இதை வந்து இதையும் நீ உன்னோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணி இதோட மார்க்கெட்டிங்கையும் அதிகப்படுத்தி விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு வந்து ஹீரோயின் சொல்கிறா, இல்லை கொடுங்க நான் வந்து அதை ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது, என்னோடய சேனல் வந்து ஃபுட்டு மட்டும்தான் நான் போடுவேன், இந்த மாதிரியெல்லாம் ப்ரமோஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அக்காட்ட சொல்லிட்டு போயிட்டா. இங்கே வந்து பார்த்தா அசிஸ்டண்ட் பையன் வந்து ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறான். அவனை பார்க்குறதுக்காக தான் ஹீரோ பையன் வந்திருக்கான். அவனை பார்க்கவே ஹீரோயினும் வந்திருக்கா. ஹீரோயின் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்றும் புரியலை. ஏய் நீ எங்கே நீ என்ன பண்ணுற, நீ என்ன பண்ணுற ரெண்டு பேரும் கேட்டுக்கிறாங்க. அவன் வந்து ஆண்டி அங்கிள்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் வந்து அப்புறம் சொல்கிறான், இவன் வந்து என் அண்ணனோட பையன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இவன் சொல்கிறான், இவன் வந்து என் அக்காவோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சொல்கிறா. சொன்னதுக்கப்புறம் அந்த பையனும் ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து ஹீரோ வந்து சரி வா நான் சித்தப்பாவோட போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அதுக்கு வந்து இவ ஹீரோயின் கூப்பிட்றா, இல்லை நான் என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஹீரோ கிட்ட தான் போவேன்னு அந்த பையன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பொண்ணு, நான் வந்து ஒரு பையன், நான் உங்கள் கூட வந்து இருக்க முடியாது, எங்கள் சித்தப்பா கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி பையனும் சொல்கிறான். அவள் வந்து நான் உனக்கு அது வாங்கி தரேன்டா, இது வாங்கி தரேன்டா, நிறையா டெலிஷியஸான சாப்பாடெல்லாம் வாங்கி தரேன்டா, நீ என் கூடயே வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறா. அவன் அதுக்கெல்லாம் மசிகிற மாதிரியே இல்லை. அப்புறம் ஹீரோவும் சொல்கிறான், இல்லை நானே பார்த்துக்கிறேன், அவனோட கார்டியன் நான் தான் அவனை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஹீரோ கூட்டிகிட்டு போகிறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கிறத பார்த்து அந்த குட்டி பையன் சொல்கிறான், ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி சண்டை போட்டு தான் எங்கள் அப்பா அம்மா வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையன் சொன்னதும் ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்திட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. தம்பி நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் ஹீரோயின் விடுற மாதிரி இல்லை, பையன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து வீட்டுக்கு போயிட்டா. வீட்டுக்கு போனதுமே அவங்க அக்காவுக்கு கால் பண்ணி கேட்குறா, எதுக்குடி இப்படி பண்ண, எதுக்கு நீ டிவோர்ஸ் பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை என்னால் அது வந்து சகிச்சுக்கிட்டு வாழ முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா ஃபோனில் அவ்வளோ அழுக அழுகுறா. சரி என்கிட்ட விட வேண்டியது தானே, எதுக்கு அவங்க சித்தப்பா கிட்ட பையனை விட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ சொல்கிறா, நீயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, உன்னை நினச்சி அப்பா அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இதில் ஏன் பையனை வேற கொடுத்து உன்னைய மேலும் மேலும் கஷ்டப்படுத்த நான் விரும்பலை, அதனால தான் அவங்க சித்தப்பா கிட்டேயே கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா அழுகுறா. சரி விடு, நானே அவனை போய் அடிக்கடி பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதுக்கப்புறம் சரி அப்புறம் நீ அங்கே இது அண்ணன் மாமா கூட சேர்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. மறுநாள் ஹீரோ வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து அந்த பையனை கூட்டிக்கிட்டு வரான். வந்தோடனே இந்த 4 பேருக்கும் ஒரே ஜாலி. இந்த குட்டி பையன் யாராக இருப்பான், ஒருவேளை ஹீரோவோட பையனாக இருப்பானோ, நம்மக்கிட்ட மறைக்கிறாங்களோ அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அந்த பையன் கூட சீண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையனும் அதுக்கேற்ற மாதிரி இவங்களோட பேசிக்கிட்டு உட்காந்துருக்கான். அப்போ வந்து ஹீரோ வந்து சரி யார் இந்த பையனை பார்த்துக்கிறா அப்படின்னு கேட்டப்போ ஒவ்வொருத்தனா கலண்டு ஓடுறாங்க. நான் அந்த வேலை பார்க்கணும், நான் வந்து கேக் செய்ய போகிறேன், நான் வந்து பாத்திரம் கழுவ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவனா கலண்டு போகிறாங்க. அதோட இன்னொருத்தவனை பிடிச்சி கேட்டால் இல்லை எனக்கு வேலை இருக்குது நான் சொல்லிட்டு அவனும் ஓடிடுறான். ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, இந்த பையனை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோயினை காமிச்சா பார்க்க போனோமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ வந்து ஹீரோ வந்து ரெஸ்டாரண்ட்டில் பையனை வச்சுக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட கேட்குறான் குட்டி பையன்கிட்ட, உன்னோட சித்தி எப்பட்றா அப்படின்னு கேட்குறப்ப, என்னோட சித்தி வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒர்க் இல்லைனாலும் இந்த மாதிரி ஃபுட் விழாக்கெல்லாம் போட்டு அதை வச்சு சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் சாப்பாடு எதுவுமே இருக்காது, வெறும் நூடுல்ஸாக தான் இருக்கும். அப்போ எங்கள் சித்திக்கிட்டே எங்கள் அம்மா ஏன் விடலைன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து சித்தி மேலே கொஞ்சம் கவலை இருக்குது, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் எங்கள் அம்மா கிட்ட எங்கள் சித்திக்கிட்ட போகலை, உங்ககிட்ட வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவன் வந்து கேக்கெல்லாம் செஞ்சு அந்த பையன்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்கிறான். அந்த பையன் என்ன பண்ணுறான்னா அதை தூக்கி தலையில் கவுத்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு என்ன சிரிக்கிறதா அழுகிறதானே தெரில, இந்த பையனை வச்சு எப்படா இது பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவன் வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டை காமிச்சா அவன் வந்து அந்த அக்காக்காரி சொன்னால செண்டு பாட்டிலு அதுக்காண்டி ஒரு ஆர்ட் ஷூட்டிங் போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து ஒயிட் ஏஞ்சல் இப்படி இருந்தால் இந்த இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர் சொல்லி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இவன் வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு பிளாக் ஏஞ்சலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டோன்னே ஹீரோவோட அக்காவும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டா போல இருக்குது. அவனை பார்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கா. இவனும் அந்த ஆட் ஷூட்டிங்கை முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஹீரோவோட அக்கா சொல்கிறா, நீ வந்து இந்த மாதிரி பிளாக் ட்ரெஸ் போட்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல, thanks, நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவன் சொல்கிறான், சரி நானும் தான் இது பண்ணல, உனக்கு பிடிக்கும்னு நினச்சேன் அதான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்காக்காரி சொல்கிறா. அதுக்கு வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு, என்னை நீ டேட் பண்ணால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம், என்னை டேட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிக்கிறான். அதுக்கு ஹீரோட அக்கா சரி நோ ப்ராப்ளம், நானும் டேட்டிங்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரிடா தம்பின்னு சொல்லிட்டு போகிறா. அப்புறம் ஹீரோயின் வந்து அந்த குட்டி பையனை பார்க்குறதுக்காக வர்றா. ஹீரோ அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் தண்ணியில் விளாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டா. எதுக்கு தண்ணியில் விளையாட விட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை நல்லா திட்டி விட்டுறா. இவன் பாட்டுக்கு ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பானா. இவளுக்கு அதுக்கு மேலே காண்டாயிருச்சு. முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை திட்டி விட்டோன்னா சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கூட்டிக்கிட்டு வரான். அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணி வைக்கிறான். அப்போ பார்த்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் வர்றான் வீட்டுக்கு. டேய் நீ என்ன இங்கே பண்ணுற அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்டுக்கிறாங்க. கேட்டதுக்கப்புறம் நீங்கள் அவர் ரெண்டு பேரும் டேட் பண்ணுறீங்களா அப்படின்னு ஹீரோயின் இல்லை இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நான் வந்து இந்த பையனை பார்க்க தான் வந்தேன், எங்களுக்குள்ளே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரா. அப்புறம் ஹீரோ வந்து அவனை உட்கார வச்சுப்புட்டு உட்கார்றா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி நீங்கள் இதை சொல்லுங்கள், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோவோட ஃப்ரெண்டு கேட்குறான். அதுக்கு ஹீரோ இல்லை இந்த பையனோட ஆண்டி தான் அவங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஸோ நீங்கள் இவனோ அண்ணனோட ஒய்ஃபோட தங்கச்சியா சரின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டுக்காரனும் பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் அந்த பையன் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். இந்த ஃப்ரெண்டுக்காரனை ரெண்டும் மதிக்கவே இல்லை, அது பாட்டுக்கு அந்த குழந்தைங்களோட விளாண்டுக்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்ணிடுறான், கோவப்பட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திட்டு அவங்க அக்காக்காரிக்கு தான் ஃபோன் அடிக்கிறான். அவங்க அக்காக்காரிக்கு ஃபோன் அடித்து பார்த்தா, ஏ எனக்கு வேலை இருக்குது ஃபோனை கட் பண்ணுன்னு சொல்லி நோஸ் கட் பண்ணி விட்டுறா. அதுக்கப்புறம் இவன் தான் சரி உன் தம்பியை பற்றி தான் பேசணும், உன் தம்பி வந்து ஒரு பொண்ணை டேட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றா. இவன் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட கேட்குறான். எனக்கு சமைக்க நான் சமைச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு, இப்போ கொஞ்சம் டச்சு விட்டா போயிடுச்சு, எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் இப்போ அந்த பையனும் ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லவும் சரி நானே குக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னமோ பண்ண போகிறா. முட்டையை வச்சு கலக்கிட்டு இருக்கா, என்ன செய்ய போகிறான்னு தெரியலை. அப்புறம் ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் இதை கொண்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அதை பார்த்ததுமே நல்லா இல்லை போல இருக்குது அவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த பையனை சாப்பிட சொல்லி ஹீரோயினே அந்த பையனுக்கு வந்து ஊட்டி விட்றா. ஊட்டி விடோன்னா அந்த பையனும் சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், அங்கிள் எனக்கு வந்து வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகுறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து பார்த்தா அது வந்து நல்லாவே இல்லை போல இருக்குது. அந்த பையன் அதை சமைச்சதை சாப்பிட்டு அந்த பையனுக்கு ரொம்ப முடியாமல் போய் ஹாஸ்பிட்டல்லையே சேர்த்துட்டாங்க. அங்கே உட்காந்து அவ புலம்பிக்கிட்டு இருக்கா, எல்லாம் என்னால் தான், நான் அதை சமைச்சு கொடுக்காம இருந்திருக்கணும், அதை சாப்பிட்டதுனால தானே இவனுக்கு இப்படி ஆயிடுச்சு, எங்கள் அக்காட்ட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தீர்க்கிறா. அப்போ டாக்டர் வந்தோடனே கேட்குறாங்க. டாக்டர் சொல்கிறாரு, எதுவும் இல்லை அந்த பையனுக்கு, இந்த சாப்பிட்டது தான் ஒத்துக்கலை, மற்றபடி எதுவும் இல்லை, மெடிசன்ஸ்லாம் கரெக்டாக எடுத்தால் சீக்கிரமாகவே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து அந்த நர்ஸை கூப்பிட்டு கேட்குறா, சொல்லுங்கள் அந்த பையனுக்கு வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் சின்ன கப்பலாக இருக்கலாம், அதுக்காண்டி இப்படி கண்டது கெட்டதையெல்லாம் கொடுக்காதீங்க பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸம்மா திட்டுது. திட்டினோன்னே ஹீரோயினும் சரி நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து ரொம்ப இந்த டயபெட்டிஸ்லாம் இருக்குது, இந்த வயசில் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நர்ஸு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆகி அவன் வந்து ரொம்ப உறைஞ்சி போயிடுறான். என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்குள்ளேயும் ஏதோ இருக்கும் போல இருக்குது, ஏதோ ஃப்ளாஷ்பேக் எதுவும், அது என்னன்னு தெரில, பார்ப்போம். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து என்னாச்சு உங்களுக்கு, எதுக்கு இப்படி இருக்கீங்க, இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த குட்டி பையனை பார்க்குறதுக்காண்டி போகிறாங்க. அங்கே அந்த பையனுக்கு ட்ரிப் ஏறினதை பார்த்து ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது. Thank you friends.